ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்கு அது ஏதுவாக இருக்கும். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கியின் புஸ்தகம் 11வது அதிகாரம் 1வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இதை புரிந்து கொள்வதற்கு எகிப்தியர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எகிப்தியர்கள் நைல் நதி புரண்டு வரும்பொழுது தானியத்தை அந்த தண்ணீர்கள் மேல் அவர்கள் எறிந்து விடுவார்களாம், வீசுவார்களாம். அந்த தானியம் தண்ணீரில் கரைந்து பின்பு அநேக நாட்கள் கழித்து அது அவர்களுக்கு பலனை கொடுக்க ஆரம்பித்தது. அது நெற்பயிராகி அது அவர்களுக்கு ஒரு விளைச்சலை, ஒரு பெரிய பலனை அது கொடுக்க ஆரம்பித்தது. அதை தான் ஆண்டவர் இந்த இடத்தில் சொல்லுகிறார், உன் ஆகாரத்தை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்கள் நெற்கதிர்களை நீங்கள் நடும்பொழுது பார்ப்பீர்களானால் அந்த விளை நிலம் தண்ணீர் சூழ்ந்ததாயிருக்கும். அதற்கு நடுவில் தான் அவர்கள் அந்த நெற்கதிர்களை அவர்கள் நட்டி வைப்பார்கள். நட்டி வைத்து அவர்கள் சில மாதங்கள் காத்திருப்பார்கள். காத்திருக்கும் பொழுது அவர்கள் நட்டினதை காட்டிலும் விதைத்ததை காட்டிலும் அநேக மூடைகள் பலன்களை அவர்கள் பெறுவார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்படியானால் இன்றைக்கு நீங்கள் செய்கிற சில நற்கிரியைகள், நன்மைகள், இன்றைக்கு நீங்கள் செய்கிற சில முதலீடுகள், இன்றைக்கு நீங்கள் சில செய்கிற ஆமென், சிலர் போடுகிறதான விதைகள், ஆமென், அது வீணாய் போக கர்த்தர் விடமாட்டார். அதில் ஒரு பலனை கர்த்தர் காணும்படி செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கு நம்ம ஜெபிக்கிறோம், அந்த ஜெபத்துக்கு உடனே பதில் வராம இருக்கலாம். ஆனா பலன் உண்டு, பலன் உண்டு. இன்றைக்கு வேற வாசிக்கிறோம், ஆமென், அதுக்குரிய பலன் எப்பொழுது உண்டு. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். எப்படி நான் விடுவிப்பேன்? ஏனென்றா ஏற்கனவே நீ விதை போட்டிருக்கிற, ஏற்கனவே தண்ணீர்கள் மேலே நீ உன் ஆகாரத்தை போட்டிருக்கிற, உன் முழங்கால முடக்கி இருக்கிற, உன் கண்ணீரை வேஸ்ட் பண்ணியிருக்கிற, உன் ஜெபத்தை நான் கேட்டிருக்கிறேன், அநேக நற்கிரியைகள் செஞ்சிருக்கிறேன், உன் முதலீடுகள், பிரயாசங்கள், முயற்சிகள் எல்லாவற்றையும் நான் பார்க்கவே பார்க்கிறேன். ஆகவே அவைகளை பார்க்கிற நான் அப்படியே உன்னை விடுவது இல்லை, அதற்கேற்ற பிரதிபலனை பலனை உனக்கு தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒருவேளை நான் செஞ்ச காரியங்களெல்லாம் வேஸ்டா போயிருமோ, ஒருவேளை நான் செய்த நற்செயல்கள் நற்கிரியைகள் எல்லாம் வேஸ்டா போயிருமோ என்று நீங்கள் யோசிக்க வேண்டாம். கர்த்தர் சொல்றாரு, அநேக நாட்களானாலும் அதன் பலனை நீ காணும் மட்டும் உன்னுடைய பிராணனுக்கு எந்த சேதமும் வருவதற்கு நான் விடுவதில்லை. நல்ல பிதாவே, இந்த வார்த்தையை ஆசீர்வதியும். உம்முடைய ஜனங்களுக்கு இந்த வார்த்தை மிகுந்த நன்மையாய் புரோஜனமாயிருக்க ஆண்டவரே, அநேக நாட்களுக்கு பிற்பாடு பலனை காணத்தக்கதாக உதவி செய்யும். இதற்கு முன்பதாக பல வருஷங்களுக்கு முன்பதாகவே விதைத்த ஜபங்கள், வேத வாசிப்புகள், தியாகங்கள், முயற்சிகள், பிரயாசங்கள் அவைகளுக்கு இப்பொழுது ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகள் பலனை கண்டு கொள்ள கர்த்தர் உதவி செய்யும், கிருபை பாராட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.